Okay okay. Telugu போடுற, தெலுங்கில் மெசேஜ் போடுற ப்ரோ, நீங்கள் போட்டதுக்கெல்லாம் எனக்கு அர்த்தம் புரிஞ்சிருச்சு, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றி. என்னோடய சேனல் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் தள்ளும்போது என்னோடய லைவ் பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக வாங்க, என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. அதே மாதிரி நான் தமிழ் பேசுகிறது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரில. ஷார்ட்ஸ் வீடியோ வீடியோஸ்லாம் நிறையா அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Kannadam and Telugu are writing letters, அதான் மாற்றி சொல்லிட்டேன். அப்படிங்களா? Okay okay. Sound இல்லை. அந்த இங்கிலீஷுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. Darshan Telugu ji, can you tell me your name? நான் இன்று எனது போனை பார்த்து கொண்டு இருந்தேன், அப்போது உங்கள் சேனல் வந்தது, அதனால் நான் இங்கு வந்தேன். அக்கா எங்கே வினோத்தை அப்பப்போ காணாமல் போயிடுற? லைவ்லேயே இரு, ஏதாவது அப்பப்போ ஒரு அக்கா என்னாவது மெசேஜ் போடு. நான் பாட்டுக்கு வினோத்து வினோத்துன்னு கத்திக்கிட்டே இருக்கிறேன். She is good person and kind hearted lady, good adviser too. TN என்ன அக்கா இப்படி பேசுகிறான்? ஆமாம், மானங்கெட்ட பையன் அப்படி தான். அவன் ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் பேசிகிட்டு இருக்கிறான். ஃபஸ்ட்டு எங்கெங்கேயோ சொல்லிட்டு கடைசியில் எங்கேயோ வந்து முடிச்சிட்டான். Ravikumar, where are you from sister? I am Tiruvannamalai bro. சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கீங்க நீங்கள்? அவன் காலி போயிட்டு போகிறான், விடு. You can come as a family member, here is our live. உங்களை என்னோடய ஃபேமிலி நம்பரில் ஜாயின் பண்ணிக்க சொல்லியிருக்கார் தர்சன். கரெக்டாக தர்சன்? ஆ okay okay. என்ன சொன்னா இதா சித்ரா சிஸ்டர், உங்களுக்கு நான் இங்கிலீஷில் போட்டது அதான் கேட்டேன். நான் சரியாக சொன்னேனான்னு கேட்டேன். I am Dubai. Hi, துபாயில். உங்களுக்கு தமிழ் தெரியுதுங்களா?
என்னோடய லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். புது நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சரிங்களா? டெய்லியுமே லைவுக்கு வாங்க, வாங்க பேசலாம். என்னோடய லைவில் எல்லாருமே உங்களுக்கு வருண் மணியன் எனது பேர். Nice name. Hi Maniyan, hi. Varun Maniyan hi. சொன்னது சரி, பட் தமிழில் என்னான்னு புரியுதா? நான் என் பொண்ணை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உன்னை கேட்டேன், நீ காணா. அதனால் அதுக்கெல்லாம் என்ன மீனிங்னு இந்த மைக் ஆஃப் பண்ணிவிட்டு என் பொண்ணுகிட்ட தெரிஞ்சுக்கிட்டேன். I am subscriber sister. ரொம்ப நன்றி ப்ரோ. துபாயில், துபாய்னா தர்சன் நீ துபாய் தானே? சாரி, ஸ்ரீலங்கா ப்ரோ. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, நியூ சப்ஸ்கிரைபர் தான் வாங்க. சூப்பர் வருண் மணியன். செப்பண்டி தர்சன் என்னை நிறைய டைம் காப்பாற்றி விட்ருக்குற. ஆனால் பரவாயில்ல, நீ இல்லைன்னா அவங்களையெல்லாம் நான் மிஸ் பண்ணியிருப்பேன் தான். பற்றி தெரியும் சொல்லுங்கள் சித்ரா சிஸ்டர். அவர்கிட்ட துபாய் பற்றி அவர் சொல்ல சொன்னேன். அங்கே என்ன எப்படி இருக்கும் அவங்க ஊருன்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன். நம்ம போக போகிறதில்ல, அப்படியாவது கேட்டாவது தெரிஞ்சுக்கலான்னு தான். செப்பண்டி நான் சொல்லுன்னு அர்த்தம் தமிழில். அப்படியா?